இன்றைக்கு தமிழ்த்தென்றல் திருவிக அவர்களினுடைய பிறந்த நாள். இந்த நாள் திருவிக தமிழுக்கு மிக மிக முக்கியமானவர். ஏனென்றால் மேடை தமிழ் என்ற ஒன்றை தமிழ்நாட்டில் இந்த பாணியில் கொண்டு வந்தவரே திருவிக அவர்கள் தான். அதற்கு பிறகு நிறைய பேச்சாளர்கள் வந்தார்கள். அதை முதலில் செய்தது திருவிக அவர்கள் தான். திருவிக தன்னுடைய வாழ்க்கையை பற்றி சில குறிப்புகள் எழுதியிருக்கிறார். உங்களுடைய யார் யாருக்கு வாய்ப்பு இருக்கிறதோ, இந்த கண்காட்சியில் இது இருக்கான்னு எனக்கு தெரியல, எங்க இருக்கிறதோ தயவுசெய்து வாங்கி படியுங்கள். அதுல திருவிக்காவினுடைய வாழ்க்கையே ரொம்ப சுவாரஸ்யமானது. அதை முழுக்க நான் சொல்ல போறதில்லை. அதில் ஒரு பகுதி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த பகுதி. அந்த காலம் நான் சொல்றது 1920களில் யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. திருவிக்காவுக்கு கமலாம்பிகை என்ற பெண்ணை திருமணம் செய்து வைக்கிறார்கள். திருவிக்காவினுடைய அம்மாவும் திருவிக்காவினுடைய சகோதரியும் அந்த பெண்ணை எப்படியெல்லாம் மாமியார் நாத்தனார் கொடுமை எல்லாம் பல பேருக்கு பழைய நினைவுகள் உருவாகுமே நான் இப்போ சொல்லும்போது எப்படி எப்படிலாம் வச்சு செய்ய முடியுமோ அப்படி செய்யறாங்க. இடுப்பொடிய வேலை வாங்குறாங்க திருவிக்காவினுடைய அம்மா. அவங்க சகோதரியும் சேர்ந்துக்கிறாங்க. நாளெல்லாம் வேலை செய்துவிட்டு இரவில் கணவனும் மனைவியும் அறையில் சந்தித்துக் கொள்கிறார்கள். அப்ப திருவிக்கா தன்னுடைய மனைவியான கமலாம்பிகையிடம் கேட்கிறார், எனக்கு தெரியும் எங்க அம்மா கொஞ்சம் ஒரு மாதிரின்னு, நீ கொஞ்சம் அனுசரிச்சு போகணும், நீ அனுசரிச்சு போனேன்னா நான் அவருக்கு ஒரு பரிசு தருவேன். அதாவது கணவர்கள் செய்வது, நான் ஒரு கிஃப்ட் தரேன், அதை எங்கள் அம்மாட்ட சொல்லிடாத, நான் ரகசியமாக வாங்கி தரேன், ஆனால் எங்கள் அம்மாவை கொஞ்சம் அனுசரிச்சு போ அப்படின்னு சொல்றாரு. இவங்க சரின்னு சொல்றாங்க கமலாம்பிகை. உனக்கு என்ன பரிசு வேணும்? புடவை வாங்கி தரட்டா? நல்ல ஜரிகை போட்ட நல்ல பட்டு சேலை வேண்டாம். நகை ஏதாவது வாங்கி தரட்டா? நான் எனக்கு நல்ல வருமானம் வருது, நான் தமிழ் ஆசிரியராக வெஸ்லி ஸ்கூல்ல பணியாற்றுகிறேன், நல்ல வருமானம் வருது, நகை ஏதாவது வாங்கி தரட்டா? ஐயோ என்கிட்ட நிறைய நகை இருக்கு, வேணாம். 1920ல ஒரு பெண் இதை சொல்லியிருக்கா, யோசிச்சு பாருங்க. அப்ப என்னதான் பரிசு வேணும்? எங்க வீட்டில் என்னை படிக்க வைக்கல, காலை வேலையெல்லாம் ரொம்ப வேலை இருக்கு, நீங்க தான் தமிழ் புலவர் இல்லையா, இரவு நேரத்தில் எனக்கு ஒரு 1 hour வந்து நீங்க தமிழ் சொல்லித்தர முடியுமான்னு அந்த அம்மா கேக்குது. நண்பர்களே, இதை படித்த போது நான் உண்மையிலேயே கண்ணீர் விட்டு அழுதேன். பெண்கள் படிப்பதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறார்கள் பாருங்க. வாய்ப்பே இல்லை. வாய்ப்பு இல்லாத போது தன்னுடைய கணவரிடம் அவர் பரிசு வேணுமான்னு கேட்கிற போது எனக்கு 1 மணி நேரம் தமிழ் சொல்லிக் கொடுங்கன்னு கேட்டு அந்த கமலாம்பிகை என்கின்ற பெண் தமிழை படித்திருக்கிறாள். இதை படித்த போது எனக்கு தோன்றியது, இவ்வளவு வாய்ப்புகள் இருக்கிற போது படிக்காமல் யாராவது இருந்தால் அது எவ்வளவு மோசமானது என்று யோசித்து பாருங்க. வாய்ப்பே இல்லாத போது தேடி தேடி போய் படித்திருக்கிறார்கள். வாய்ப்பு இருக்கிறது. குழந்தைகளே, படிப்பதற்கு என்னென்ன உங்களுக்கு ஆசை இருக்கிறதோ அத்தனையும் படியுங்கள். இந்த சமூகம் உங்களை படிக்க வைக்கும்.
குழந்தைகள் மாத்திரம் இல்லை, பெரியவங்களுக்கும். சின்ன வயசுல படிக்க முடியல, டைம் இல்லை, காசு இல்லை, இப்ப கூட படிக்கலாம், இப்ப கூட படிக்கலாம். தாத்தாவும் பேரனும் சேர்ந்து பரீட்சை எழுதி ரெண்டு பேரும் பாஸ் பண்ண கதை பேப்பர்ல வந்ததா இல்லையா? படிப்பதற்கு வயது வரம்பே இல்லை. எந்த விதமான மோசமான சூழலிலும் நம்முடைய பெண்கள் படித்து வந்திருக்கிறார்கள். இதை எனக்கான ஒரு பாடமாக நான் திருவிக்காவினுடைய வாழ்க்கை குறிப்பிலிருந்து எடுத்துக்கொண்டேன். நேரம் ஆயிடுச்சு, மூணாவதுக்கு போயிடலாம். இப்ப இது மட்டும் ரெண்டு கதை சொல்லியிருக்கேன், ஞாபகம் இருக்கா? டெஸ்ட் வைக்கிற மாதிரி கேட்குறேன்னு நினைக்காதீங்க. ஒன்று பாலகுமாரனுடைய கதை கரையோர முதலைகள், ரெண்டாவது திருவிக்காவினுடைய வாழ்க்கை குறிப்புகள், மூன்றாவது ஜெயமோகன் எழுதிய வெண்முரசு என்கிற மகாபாரதத்திலிருந்து ஒரு கதை. எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை. வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? கடுமையா உழைக்கணும். வாய்ப்பில்லை ராஜா, கடுமையா உழைச்சவங்கெல்லாம் வெற்றி அடைவதில்லை. உழைக்காமலே இருக்கிறவங்க வெற்றி அடைய முடியாது. ஆனா கடுமையா உழைத்தவர்கள் எல்லாருமே வெற்றி அடைகிறார்களா? இல்ல. அப்ப என்ன வேணும்? You need strategy, நுண்ணாய்வு வேணும். ஒரு விஷயம் வந்து நான் செய்யணும்னு தீர்மானிச்சிட்டேன்னா அற வழியில், நான் சொல்வது அறமற்ற வழியில் நீங்க ஜெயிக்கணும்னு நான் சொல்லவே இல்லை. அற வழியில் ஜெயிக்க வேண்டும் என்றால் கூட அதை எப்படி அடைவது என்பதை பற்றி ஒரு திட்டம் இருக்கணும். இதை ஜெயமோகனுடைய வெண்முரசு கதையிலிருந்து கதை கேளுக்காக நான் எடுத்துக்கொண்ட ஒரு கதை. ரொம்ப சுவாரஸ்யமான கதை, படப்படன்னு சொல்லிடுறேன். இந்த கதைக்கு ரெண்டு பகுதி இருக்கு. ரெண்டாவது பகுதி தான் முக்கியம். முதல் பகுதி வந்து சொன்னாதான் ரெண்டாவது பகுதி புரியும், அதனால அதை சொல்றேன். பாண்டவர்களை கௌரவர்கள் அரக்கு மாளிகையிலே வைத்து எரித்தார்கள். அந்த கதை உங்களுக்கு தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஓரளவாவது கை, ஐயோ பிள்ளைங்க எதுவுமே கை தூக்கலையே, அங்கிட்டும் இங்கிட்டுமா கை தூக்குறீங்க. சரி, பாண்டவர்களை கொல்ல வேண்டும் என்று திட்டம் போட்டு துரியோதனன் என்ன பண்றான்? அரக்கு மாளிகை என்ற ஒன்றை உருவாக்குகிறான். ஃபுல்லி மேட் ஆஃப் வேக்ஸ். அந்த அரக்கு மாளிகைக்குள்ளே வைத்து அவர் அந்த எரிச்சிடுறான் அந்த வீட்டை. ஆனா எரிப்பதற்குள்ளாகவே இவங்க தப்பிச்சு போயிடுறாங்க. தப்பிச்சு போயிட்டு சில எலும்புகளை அங்க போட்டுட்டு போயிடுறாங்க. ஏன்னா அவன் நினைச்சிட்டா இவங்க பாண்டவர்கள் இறந்துட்டாங்கன்னு அவங்க நினைச்சிட்டாங்க. இப்ப இவ்வளவு நாளா என்ன போராட்டம்? அடுத்த மன்னன் யார் என்பது போராட்டம். தர்மன் மன்னனா திருதராஷ்டிரன் மன்னனா துரியோதனன் மன்னனா என்பதை திருதராஷ்டிரன் முடிவு செய்து கொண்டிருக்கிறார். இப்ப என்ன கட்டத்துக்கு வந்துருச்சுன்னா, ஒருத்தன் செத்துட்டான் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. துரியோதனன் மாத்திரம்தான் உயிரோட இருக்கு. அப்ப துரியோதனன் சகுனியும் போய் திருதராஷ்டிரன்ட்ட ரெண்டு பேருக்குள்ள சண்டை, ஒருத்தன் போயிட்டான், நான் தான் இருக்கேன், எனக்கு மன்னன் பட்டத்தை சூட்டிடலாம் தானே. அவர் வேற வழி இல்லாம தருமன் உயிரோடு இல்லை என்று கேள்விப்படுவதால் நாளைக்கு உனக்கு பட்டம் சூட்டுவதற்கு அமைச்சரவையில் ஒரு முடிவு, அமைச்சரவையில் முடிவெடுத்துட்டா அதான் ஃபைனல், அதை மாற்ற முடியாது.
அமைச்சர் முடிவு எடுக்கலாம் சொல்லிட்டார். இதுக்குள்ள பாண்டவர்கள் மறைவா இருக்காங்க. மறைவா இருக்கிற பீமன் வந்து சும்மா இல்லாம பகாசுரனை கொன்னுடுறான். பகாசுரன் ஒரு பெரிய அரக்கன். பீமன் வந்து அவனை கொன்னுடுறான். கிருஷ்ணர் என்ன பண்றாரு, தன்னுடைய அண்ணனான பலராமன்ட்ட போய், உங்க மாணவன் தானே பகாசுரன்றார். ஆமா, அவன் என்னுடைய மாணவன். எனக்கு ரெண்டே ரெண்டு மாணவர்கள் தான், ஒருத்தன் துரியோதனன், ஒருத்தன் பகாசுரன், ரெண்டு பேரும் என்னுடைய மாணவர்கள். உங்க மாணவன் பகாசுரனை யாரோ கொன்னுட்டாங்க. அப்ப துரியோதனன் தான் கொன்னு இருக்கணும். ஒன்னும் துரியோதனன் கொல்ல முடியும், இல்ல பீமன் கொல்ல முடியும். பீமன் ஏற்கனவே செத்துட்டான், ஆனால் துரியோதனன் தான் கொன்றிருக்க வேண்டும்னு பலராமர் சொல்றார். அதுக்கு போய் நியாயம் கேளுங்கன்னு அனுப்பிச்சு விடுறார். இங்க இதுதான் முதல் பகுதி. இது இப்ப ரெண்டாவது பகுதி வர இதுதான் முக்கியம். அரசவையில எல்லாரும் சேர்ந்து கிட்டத்தட்ட கிரீடத்தை இவன் தலையில வச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட கிரீடம் உட்கார போகுது துரியோதனன் தலையில. அப்போ ஒரு சேவகன் வந்து சொல்லுகிறான், பலராமர் உள்ளே வருகிறார். இந்த நேரத்துல யாரும் வரக்கூடாது. அவர் அதெல்லாம் கேட்கிற ஆளு கிடையாது. உடைச்சு தள்ளிட்டு உள்ள வந்துட்டார் அவர். எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்னு ஒரு படத்துல சொல்லுவாங்க, எனக்கு நீதி தெரிஞ்சாகணும். என்ன நீதி? பகாசுரன் இறந்து விட்டான். அப்படி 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 எல்லாரும் பேசிக்கிறார். பகாசுரனை கொல்லுவதற்கு 3 பேரால் தான் முடியும். என்னால் முடியும், ஆனால் நான் செய்ய மாட்டேன், நான் அவனுடைய ஆசிரியன். பீமனால் முடியும், ஆனால் பீமன் இறந்து விட்டான். அப்ப பாக்கி இருக்கிறது துரியோதனன் மாத்திரம்தான். துரியோதனா, நீ பகாசுரனை கொன்றாயான்னு பலராமர் கேட்கிறார். துரியோதனனுக்கு வேற வழி இல்லை. இப்ப எழுந்து, ஆசிரியரே, என் தாய் மீது ஆணையாக சொல்லுகிறேன், இந்த அரண்மனையை விட்டு நான் வெளியே வந்தே ஒரு வருடம் ஆகிவிட்டது, பகாசுரனை நான் கொல்லவில்லை அப்படின்னு துரியோதனன் ஒத்துக்கிறான். அப்போது யார் கொன்றிருக்க முடியும் அப்படின்னு அவர் யோசிக்கும் போது அமைச்சரான விதுரர் எழுந்து சொல்லுகிறார், அப்படி என்றால் பீமன் தான் கொன்றிருக்க வேண்டும் அப்படின்றார். உடனே திருதராஷ்டிரர் சொல்றான், பீமன் அப்போ உயிரோடு எங்கேயோ இருக்கான், பீமன் உயிரோட இருக்கானா தருமன் உயிரோட இருக்கான், தருமன் உயிரோட இருக்கானா இப்ப உனக்கு முடி சூட்ட முடியாது, எல்லாம் கேன்சல் சொல்லிட்டு போயிடுறார். அரும்பாடுபட்டு இந்த நிலைமைக்கு கொண்டு வந்த சகுனி அப்படியே பார்க்கிறார். அங்கே பேசியது 3 பேர், ஒன்று பலராமர், இன்னொன்று துரியோதனன், மூன்றாவது விதுரர். சகுனி பார்க்கிறாரு, இந்த 3 பேரினுடைய வசனங்களையும் எங்கே இருந்தோ ஒருத்தன் எழுதியிருக்கிறான், அவனுடைய வசனங்களைத்தான் நாங்கள் பேசுகிறோம் என்று தெரியாமலேயே இந்த 3 பேரும் இந்த நாடகத்தை நடத்தி இருக்கிறார்கள் என்று விதுரன் எங்கேயோ இருந்து சிரித்து கொண்டிருந்த கண்ணனை நினைத்தான் என்று ஜெயமோகன் அந்த கதையிலே எழுதுகிறார். இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய பாடம் என்னன்னு கேக்குறீங்களா? எல்லா நேரமும் நாமே சண்டைக்கு போகக்கூடாது.
அதுதான் பாடம். சில பேர் எல்லா நேரமும் சண்டைக்கு போவாங்க. ஒரு சிங்கம் என்ன பண்ணிச்சான், நதியில வெள்ளம், மழை வந்து நதியில வெள்ளம் வந்துச்சு. சிங்கம் வந்து நதியை கடந்து போகணும், கடக்க முடியல. கோவத்துல நதியை போட்டு போட்டு அடிச்சுது சிங்கம். அந்த நதி சொல்லிச்சான், உனக்கு அறிவு இருக்க? Just like you are a lion, I am a river. என் வேலையை நான் செய்யறேன், உன் வேலையை நீ செய். என் மேலே ஏன் கோவப்படுற நீ? உனக்கு எனக்கு ஏதாவது பகையா? சிங்கம் யோசிச்சுது. கொஞ்சம் தூரம் கழிச்சு அந்த நதி அப்படியே வளைந்து போவதை பார்த்தது. அந்த வளைவினூடாகவே போய் சிங்கம் அடுத்த கரைக்கு போயிருச்சு. இப்படித்தான் வாழ்க்கையில் எல்லா நேரமும் எல்லாத்தையும் சண்டைக்கு போகணும்னு அர்த்தம் இல்லை. சண்டைக்கு போவதற்கு ஒரு காலம் இருக்கிறது, ஒரு நேரம் இருக்கிறது. அது வரும் வரையில் நீங்கள் காத்திருக்கத்தான் வேண்டும். என்னையா அப்படி சொன்னா இன்னும் உடனே அருவாளோட போய் நிற்காதீங்க. அவன் 10 பேரோட இருந்தானா உங்களை கீழே தள்ளிடுவான் அவன். காத்திருங்க, பொறுமையா இருங்க. இந்த ஸ்னூக்கர்னு ஒரு விளையாட்டு இருக்கு, கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? பில்லியர்ட் ஸ்னூக்கர்னு 2 விளையாட்டு இருக்கு. அந்த ஸ்னூக்கர் விளையாட்டுல வெற்றியாளர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பந்தை குழிக்குள்ள தள்ளணும்னா அந்த பந்தை அடிக்க மாட்டான், அது பக்கத்துல இருக்கிற இன்னொரு பந்தை அடிப்பான். அது போய் இந்த பந்து மேல பட்டு இது உள்ள விழும். அப்படித்தான் நீங்க யாரையாவது சண்டை போடணும்னா நீங்களே தான் போகணும்னு இல்லை, அதுக்குன்னு இன்னொருத்தரை நேர்ந்து விட்டுறதுக்கும் வாழ்க்கையில ஒரு வாய்ப்பு இருக்கு. This is what is called a strategy. நுண்ணாய்வியல். இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், எப்போதும் நேர்மையின் வழிவில். அது நடக்காது உலகத்துல. பிராக்டிக்கலா இருக்கணும். Life is not fair, life is not fair. அதனால அறத்தோடு இருக்க வேண்டும். அதே சமயத்தில் நாம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை நாம் உருவாக்கி கொண்டே இருக்க வேண்டும். இதை ஜெயமோகனனுடைய வெண்முரசு என்ற கதையிலிருந்து தான் நான் தெரிந்து கொண்டேன். நான் தெரிந்து கொண்ட மூன்றாவது பாடம் அதுதான். கடைசி முடிச்சிடலாம் தானே, டைம் ஆயிடுச்சே. ஏன்னா கதைகளுக்கு முடிவே கிடையாது நண்பர்களே. எத்தனை கதைகள். சுஜாதாவினுடைய ஒரு கதை எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை. அதிலிருந்து நான் தெரிந்து கொண்டதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ண எனக்கு ரொம்ப ஆசை. கதையினுடைய ஆரம்பமே ஜாலியான ஆரம்பம். தேவலோகத்துல ஒரு நாள் லீவ் விட்டாங்களாம். தேவலோகத்துல ஒரு நாள் லீவ் விட்டாங்க. உடனே தேவேந்திரன் சொன்னானா, எல்லா உபதேவர்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கள கூட எல்லாருக்கும் லீவுப்பா, ஒரு நாள் போங்க. நாங்கள் எங்கிட்டு போகிறது, எங்கள் உறவுக்காரங்களாம் செத்து போய் பல நாள் ஆயிடுச்சு, நாங்கள் இனிமேல் பூமிக்கு எப்படி, சும்மா பூமிக்கு போங்க, யாரையாவது பாருங்க, ஏதாவது செய்யுங்க, நாளைக்கு திரும்பி வந்துருங்க அப்படின்னு சொல்லி தேவேந்திரன் அனுப்பிச்சு வச்சான். ரொம்ப மழை இருக்கு, கேக்குதானே பேசுறது?
சரி, இந்த உபதேவர் என்ன பண்றாரு, வராரு. ஒரு வீட்டுக்குள்ள ஒரு பெண்ணு கதவை சாத்திக்கிட்டு ரூம்குள்ள கழுத்துல துப்பட்டாவால சுத்திக்கிட்டு மேல ஃபேன்ல துப்பட்டாவை தொங்க விட ட்ரை பண்ணிட்டு இருக்கா. தொங்க போறா. இப்போ உபதேவர் என்ன பண்ணாரு, கதவு வழியா புகை மாதிரி உள்ள போயிட்டார். அவங்களுக்கு அந்த சக்திலாம் உண்டு தானே, புகை மாதிரி கதவுக்குள்ள போயிட்டார். அந்த பெண், ஐயோ நான் தாப்பா போட்டிருந்தேனே, நீ எப்படி உள்ள வந்த? அதை விடுமா, நீ எதுக்காக தொங்குற? நீங்க யாரு? என்ன உன் தாத்தா மாதிரி நினைச்சுக்கோமா, சொல்லுமா. அந்த பொண்ணு தான் கதையை சொன்னான். எங்க அம்மா ஊர்ல இருக்காங்க, நான் சென்னையில வேலை செய்கிறேன். எங்க அம்மா ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க, கடன்ல இருக்காங்க. அந்த கடனை அடைக்கத்தான் நான் இங்கே வேலைக்கு வந்தேன். வந்த இடத்துல நான் சும்மா இருக்கலாம் தானே. பஸ் ஸ்டாப்புக்கு போய் நின்னேன். ஒரு பையன் வந்தான், நல்லா இருந்தான் பார்க்க. என்னை பார்த்த உடனே தன்னோட வாட்சை கழட்டி பேக்கெட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு டைம் ப்ளீஸ் அப்படின்னு கேட்டான். நான் அப்போவே அவனை செருப்பால் அடிச்சிருக்கணும். நான் உடனே டைம் சொன்னேன். Your name please அப்படின்னா. நான் என் நேமை சொன்னேன். அவன் அவன் பேரை சொன்னான். இப்படியே ஆரம்பிச்சுதுங்க. நான் ரொம்ப டீப்பாக அவனை லவ் பண்ணேன். கிட்டத்தட்ட 6 மாதம் என்னை நல்லா ஏமாத்திட்டான். என்னை ஏமாத்திட்டு வேற ஒரு பொண்ணை இப்போ கல்யாணம் செஞ்சுக்க போகிறான். எனக்கு வேலையும் போயிருச்சு, காதலும் போயிருச்சு, அம்மாவுக்கு காசு அனுப்ப முடியல, நான் சாக போறேன்னு அந்த பொண்ணு சொன்னான். உடனே உபதேவர் சொன்னார், இதை பாருமா, நான் வந்து மேலுலகத்திலேருந்து இங்கே வந்திருக்கேன், மழை வந்தது போல. நண்பர்களே, மழை என்பது ஒரு ஆசீர்வாதம். அதனால முதல்ல அதை வணங்கணும் நாம. இந்த கதையோட முடிச்சுக்கலாம். கேக்குது இல்ல உங்களுக்கு? அந்த உபதேவர் சொன்னாரு, நான் வந்து மேலுலகத்திலிருந்து வந்திருக்கேன், எனக்கு சில சக்திகள் உண்டு, என்னுடைய சக்திகளை வச்சு உனக்கு நான் ஒரு வரம் தரேன், ஏதாவது ஒரு வரம் கேளு, நல்லா யோசிச்சு கேளு, அப்புறம் மாத்த முடியாது, நல்லா யோசிச்சு புத்திசாலித்தனமா ஒரு வரம் கேளுன்னு சொன்னார். அந்த பெண்ணு வந்து கொஞ்ச நேரம் யோசிச்சா. யோசிச்சுட்டு சொன்னா, எனக்கு என்ன வரம் வேணும்னா 6 மாசத்துக்கு முந்தின மாதிரி நான் மாறிடணும், இதெல்லாம் நடுவுல நடந்ததெல்லாம் எனக்கு மறந்துடணும், அந்த மாதிரி என்னை மாத்திருங்கன்னா. அவர் சொன்னாரு, நல்ல புத்திசாலித்தனமா யோசிச்சு நல்ல வரம் கேட்டிருக்க, இப்ப படுத்து தூங்கு, காலையில எழுந்த உடனே பழசெல்லாம் மறந்துடும், உடம்பு மனசு எல்லாம் 6 மாசத்துக்கு முன்னாடி ஆன மாதிரி ஆயிடும்னு சொல்லிட்டார்.
அடுத்த நாள் காலையில உபதேவர் மேலேருந்தே பார்க்கிறாரு. அவ எந்திரிக்கிறா, பழைய மாதிரியே இருக்கா, நல்ல துள்ளலா எழுந்து வேலைக்கு போறா. சந்தோஷம், உபதேவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி, நல்ல வேலையை செஞ்சுட்டா, திரும்பி போறேன்னு. பார்த்தா பஸ் ஸ்டாப்ல போய் நிக்கிறா. ஒரு பையன் வரான், தன் வாட்சை கழட்டி தன்னோட பாக்கெட்ல போட்டுட்டு டைம் ப்ளீஸ்ன்றான். இவ டைம் சொல்றான். Your name ப்ளீஸ்ன்றான். அவன் நேம் சொல்றான். உபதேவர் தலையில தலையில அடிச்சுட்டு என்னோட பொசிஷனை நான் ரிசைன் பண்றேன்னு போயிட்டார். நண்பர்களே, இதுதான் சுஜாதாவினுடைய கதை. இதிலிருந்து எனக்கு கிடைத்த பாடம் என்ன தெரியுமா? உங்களினுடைய நேற்றை மறந்துவிட்டு உங்களுடைய நாளைக்கு நீங்கள் போகவே முடியாது. இறந்த காலம் என்பது வேர், எதிர்காலம் என்பது பூ. வேர் எப்படி இருக்குமோ பூ அப்படித்தான் இருக்கும். இந்த தமிழ் நிலம் பாரம்பரியத்தை கொண்டது, தொன்மையை கொண்டது, மொழி சிறப்பை கொண்டது. அதுதான் நம்முடைய வேர். நம்முடைய எதிர்காலம் என்பது வேறு நாடுகளில் இருக்கலாம், வேறு வேறு துறைகளில் இருக்கலாம், வேறு வேறு இடங்களில் இருக்கலாம். ஆனால் எதிர்காலம் என்ற பூ மலர வேண்டும் என்றால் நம்முடைய வேர் எது என்பது நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். வேர் வேறு, பூ வேறு அல்ல. வேர் என்பது புகழை விரும்பாத பூ, பூ என்பது புகழை விரும்புகிற வேர். வேரும் பூவும் ஒரே மரத்தில் இருப்பதுதான். எனவே நம்முடைய நிலம், நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய மொழி, இதன் மீது நாம் கொள்ளுகின்ற பற்று, நாம் வைத்திருக்கின்ற மரியாதை, இதுதான் நாளைக்கு நம்முடைய எதிர்காலத்தை சிறப்பாக்கும். நண்பர்களை, நான் இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன். கதைகள் நம்மை சுற்றி கொட்டி கிடக்கின்றன. ஒவ்வொரு நாளும் ஒரு கதையாவது நாம் படிக்க வேண்டும். எனக்கு படிச்சாலே, புத்தகத்தை எடுத்தாலே தூக்கம் வந்துருது மேடம் சொன்னா ஆடியோ புக்கா கேளுங்க. இல்ல ஒரு நாளைக்கு 2 பக்கம் 3 பக்கமாவது படிங்க. முக்கியமாக நாம் செய்ய வேண்டியது செல்பேசியை ஒழித்து புத்தகத்தை எடுப்பது. உங்க போனே உங்களுக்கு சொல்லும், your screen டைம்னு சொல்லும். உங்க ஸ்கிரீன் டைம் எவ்வளோன்னு நீங்க போய் பாருங்க, உங்களுக்கே அதிர்ச்சியா இருக்கும். நீங்க ஊரெல்லாம் சொல்லிட்டு தெரிவிங்க, ஒரு நாளைக்கு 5 நிமிஷத்துக்கு மேல நான் போனை பார்க்காதுன்னு. போனை கேட்டா அது சொல்லும், நீ ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் போன்ல தான் இருக்காங்க. நீங்க எவ்வளவு நேரம் போன்ல இருக்கீங்களோ அதுல ஒரு அரை மணி நேரத்தை திருடி அதை புத்தகங்களுக்கு கொடுங்கள். புத்தகங்கள் உங்கள் உலகத்தை விரிவாக்கும், கதைகள் உங்கள் வாழ்க்கையை பெரிதாக்கும். கதைகளிலிருந்தும் புத்தகங்களிலிருந்தும் நாம் தெரிந்து கொள்ளுகிற நம் மண்ணினுடைய பண்பாடு நம்முடைய எதிர்காலத்தை வளமாக்கும். மிகச்சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிற மழைக்கு நன்றி சொல்லி, இவ்வளவு பெருந்திரளாக வந்திருக்கிற உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லி, மாவட்ட ஆட்சியர் அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்ற இந்த 12 திட்டங்களிலும் கரூர் முதல் மாவட்டமாக வெற்றி பெற வேண்டும் என்ற என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.